எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். விளக்கம்: இவ்வசனம் கர்த்தரின் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையையும் வாக்குறுதியையும் வழங்குகிறது. கர்த்தர் தமது மக்களையும் அவர்களின் உடைமைகளையும் ஆசீர்வதிக்கிறார். நாம் இழந்த ஆசீர்வாதங்களை மீட்டெடுக்கவும் புதுப்பிக்கவும் அவர் ஆற்றலுடையவராய் இருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் செய்ய போகிற நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமாக. ஆமீன்.
Ezekiel chapter thirty-six, verse eleven. I will do more good to you than ever before. Then you will know that I am the Lord. Amen.